நான்காவது கேள்வி, குர்பானி கொடுப்பவர் செய்ய வேண்டிய சுன்னத்தான விஷயங்கள் என்னென்ன?
குர்பானி கொடுக்க வேண்டியவர் செய்ய வேண்டிய சுன்னத்தான விஷயங்கிறது கட்டாயம் செய்ய வேண்டியதுன்னு இல்லை, முஸ்தஹப்பான காரியம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அராத அஹதுக்கும் அன் யுதஹா, உங்கள் ஒருவர் யாராவது ஒருவர் குர்பானி கொடுக்க நாடிவிட்டால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய முடியையும் அவருடைய நகத்தையும் களைய வேண்டாம். அதாவது துல்ஹஜ் மாதத்துக்கு முன்னாடியே அதை நம்ம முடிச்சிடணும். துல்ஹஜ் மாதத்துக்கு முன்னாடியே நகத்தை வெட்டி விடுவது, அதே மாதிரி முடிகளையும் எடுத்து விடுவது. இந்த 10 நாள் எடுக்காம இருந்து அதற்கு பிறகு குர்பானி கொடுத்ததற்கு பிறகு அந்த முடிகளை சுத்தம் செய்தல், நகத்தை சுத்தம் செய்தல், இதுவும் ஒரு சுன்னத்தான காரியம். யாராவது ஒருத்தர் வந்து நகம் பெருசாக வளர்த்திட்டேன், வெட்ட மறந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்த்திக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நடுவில் வெட்டணும் கட்டாயம் இருந்துச்சுன்னா வெட்டிக்கலாம். இப்போ நடுவில் திடீர்னு கையில் நகம் அடிபட்டுருச்சு, பாதி நகம் பேந்துக்கிட்டு இருக்கு, இல்லை நான் குர்பானி கொடுக்கணும் 10 நாளில் அப்படின்னு நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு வச்சு அது சீ பிடிச்சிச்சுன்னா அதுக்கு ஷரியத்து பொறுப்பாகாது. அதை வெட்டணும்னு இருந்துச்சுன்னா தாராளமாக வெட்டி கொள்ளலாம். வெட்டாமல் இருப்பது அவர்களுக்கு முஸ்தஹப்பானது, சுன்னத்தானது. அதே மாதிரி அவர்கள் இன்னொரு செய்ய வேண்டிய காரியம், குர்பானியை நல்ல பிராணியாக தேர்ந்தெடுத்து வாங்குதல். முடிஞ்ச அளவுக்கு அவங்களே போய் கொழுத்ததாக, நல்ல திடகாத்திரமானதாக வாங்குவதும் அவர்களுக்கு சுன்னத்தான காரியம்.
அல்ஹம்துலில்லாஹ்.